மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய முறையில் இதைவிட மோசமாக மாணவர்களை நடத்த முடியாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நடைபெறக்கூடிய ஒரு தேர்வு. இத்தனை குளறுபடிகளுக்கு பிறகும் கூட ஒரு சர்வாதிகார போக்கோடு திமிருத்தனத்தோடு ஒன்றிய அரசும் என்டிஏவும் நடந்துக்குது. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு மறுதேர்வுன்னு சொல்றாங்களே, இந்த மறுதேர்வு சரியானதா? NEET தேர்வு இனியும் தேவையா? இது முதல்ல தேர்வு தானா? NEET ஐ tamilnadu மட்டும்தான் எதிர்க்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்கள் எதிர்க்க தொடங்கி இருக்கிறது. bjp யோடு கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே எதிர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கு பிறகும் கூட நாம் அமைதி காத்தால் நம்முடைய பிள்ளைகளை நம்ம கண் முன்னாடி பறிகொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். எனவே தோழர்கள், இந்த வீடியோல NEET ஐ பற்றி, என்டிஏவை பற்றி, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல மாநில அரசுகளுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை பற்றி பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். NEET வந்து பொதுவாகவே இது ஒரு தேர்வு அப்படின்ற முறையில் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் கல்வியாளர்கள், நான் ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் சொன்ன மாதிரி, இது வந்து தேர்வே கிடையாது, ஒரு சூதாட்டம், இது ஒரு வணிக சூதாட்டம், ஊழல் அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதிலும் குறிப்பாக கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு சார் வந்து இதை சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு வேலை தான் இது. இது எதுவுமே வந்து ஒரு தேர்வுன்ற ஒரு வரிக்குள்ளோ அல்லது தேர்வுன்ற ஒரு வரையறைக்குள்ளோ கொண்டு வர முடியாது அப்படின்றத சொல்றாங்க. பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உணர்வு பூர்வமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறையை பற்றி யோசிச்சு இதுவரைக்கும் நம்ம சம்பாதித்த ஒரு பிள்ளைகளுடைய நலனை கடன் கொடுத்து அடமானம் வைத்து மீட்க முடியாத அளவிற்கு சமூக நீதி இன்றைக்கு bjp யால் அகல பாதாளத்திற்கு போயிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த NEET ஐ பற்றி ஒவ்வொன்று செய்தியாக நம்ம பார்க்கிறப்ப இன்றைய காலகட்டத்தில் மூணு முக்கியமான செய்திகளை நம்ம பேசணும். முதல்ல, NEET தேர்வு இந்த என்டிஏ குளறுபடியை செய்திருக்கிறது. என்டிஏனால இந்த தேர்வை நடத்துவதற்கு லாயக்கற்ற ஒரு ஏஜென்சி இது. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்னு சொன்னா இது கல்வியாளர்களை கொண்டு கல்வி மையமாக அல்லது ஒரு கல்வி வாரியமாக நடத்தப்படுவது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஏஜென்சி. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அட்டானம்ஸ் அட்டானமஸாக ஒரு சுயநிதியோடு எங்கெல்லாம் இருந்து இவங்க ஃபீஸ் கலெக்ட் பண்றாங்களோ அதை வைத்து மற்ற எல்லா இடத்திலும் பணத்தை வாங்கி நடைபெறக்கூடிய ஒரு சந்தை. இந்த சந்தைக்கு பணம் வரணும் அப்படின்னு சொன்னா அவங்க எதை செய்வதற்குனாலும் தயாரா இருப்பாங்கல்ல. அப்ப இன்றைக்கு நடந்த குளறுபடிகளை பேசுறதுக்கு முன்னாடி என்டிஏ அப்படின்றது ஒரு வெறுமனே ஒரு ஏஜென்சி தானே தவிர மாணவர்களை பற்ற புரிதல் கொண்ட ஒரு கல்வி வாரியமோ அல்லது கல்வியாளர்களை முழுக்க முழுக்க கொண்ட ஒரு வாரியமோ கிடையாது அப்படின்றத நம்ம மனசுல நிறுத்திக்கணும். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்னென்ன குளறுபடி நடக்குதுன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் கருணை மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒரு காரணம் அவங்களுக்கு நேரம் பத்தலை. ரெண்டாவது காரணம் ஒரு கேள்விக்கு இரண்டு பதில்கள் ஒரே பதில், ரெண்டு பதிலுமே சரி, அதில் எதை எடுத்தாலும் மார்க்கு, அதனால கருணை மதிப்பெண் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த கருணை மதிப்பெண் கொடுத்த மாணவர்களுக்கு ரீடெஸ்ட் வைக்க போகிறோம். அந்த மறுதேர்வு வைத்து அந்த மறுதேர்வில் நீங்கள் எழுத தயாராக இருந்தால் எழுதலாம். யாரு? அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்கள். இல்லையா, நீங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கீங்கல்ல, அந்த மதிப்பெண்ணை நாங்கள் கொடுத்த கருணை மதிப்பெண்ணை மைனஸ் பண்ணிட்டு உங்களுக்கு மார்க்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் இது மறுதேர்வு சரியா இல்லையா அப்படின்ற வாதத்துக்கு வராங்க. இந்த மறுதேர்வுன்ற வாதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, NEET என்பதே மோசமான திட்டமிட்ட ஒரு ஊழல் தான். எங்கேயோ ஒரு கிராமத்துல, ஒரு குக்கிராமத்திலிருந்து படிச்சு வரக்கூடிய ஒரு மாணவர், எடுத்துக்காட்டுக்கு சொல்லணுமோ, இங்கே அறந்தாங்கிலையோ பட்டுக்கோட்டையிலையோ புதுக்கோட்டையிலையோ தஞ்சாவூர்லையோ திருவண்ணாமலையிலையோ விழுப்புரத்துலையோ ஒரு குக்கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து முதல் தலைமுறையாக வரக்கூடிய பிள்ளைகள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு கூட திணறக்கூடிய ஒரு குழந்தையை கூட்டிட்டு வந்து நீங்கள் டெல்லியிலையும் லக்னோலையும் மிகப்பெரிய பெரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு தேர்வு எழுத வைக்கிறீங்க. இதை தாண்டி குளோபல் லெவலில் உலக நாடுகளில் எங்கேருந்து வரக்கூடியவர்கள் வேணாலும் இந்த தேர்வு எழுதலாம். என்ஆர்ஐ எழுதலாம், ஓவர்சீஸ் சிட்டிசன் எழுதலாம், யார் வேண்டுமானாலும் வெளிநாட்டவர்கள் ஃபாரினர்ஸும் வந்து எழுதலாம் அப்படின்னு சொன்னால் ஃபாரினர்ஸுடைய வாழ்க்கை முறையும் இங்கே தமிழ்நாட்டில் குக்கிராமத்தில் இருக்க குழந்தையுடைய வாழ்க்கை முறையும் ஒன்றா? அப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் வேற, படிப்பு முறைகள் வேற, கல்வி நிலையங்கள் வேற, இப்படி வேற பாடத்திட்டங்கள், வேற முறையான கல்வி வாய்ப்பு, வேறு முறையான லைஃப் ஸ்டைல், அவங்களுடைய வாழ்க்கை நிலையே வேற. இது எல்லாம் வேற வேற இருக்கக்கூடியவர்களை ஒரே தட்டில் வைத்து ஒரே முறையான தேர்வை வைத்து தகுதியையும் திறமையும் நிர்ணயிக்க போறோம்னு சொல்றது மோசடியா இல்லையா? ரெண்டாவது முக்கியமானது, அனிதா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண் பெற்று நூத்தி தொண்ணூத்தி நாலு புள்ளி ஆறு மதிப்பெண் மருத்துவ கல்லூரியில் படிப்பதற்கு கட் ஆஃப் வச்சிருந்த பிள்ளைய தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. நீ NEET எழுதல, அதனால NEETல கம்மி மார்க் எடுத்திருக்க, கட் ஆஃப் வரல உனக்கு NEETல, உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நடந்த NEET தேர்வினுடைய அந்த முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, குஜராத்ல ஒரு மாணவியுடைய மதிப்பெண் இருபத்தி ஓரு மார்க் பிசிக்ஸ்ல, ஆனா அதே மாணவர் எழுநூத்தஞ்சு மார்க் NEETல எடுத்திருக்காங்க. இப்ப நம்மளுடைய கேள்வி என்னவா இருக்கணும்? பிசிக்ஸ்ல இருபத்தி ஒன்று எடுத்தாங்களே அது தகுதியா, இல்ல NEETல எழுநூத்தஞ்சு எடுத்தது தகுதியா? அப்ப உங்களுக்கு NEET தான் தகுதின்னு சொன்னா இது எந்த அளவிற்கு ஒரு மோசடியான விஷயம். அடிப்படையில் இருக்கக்கூடிய பன்னெண்டு வருஷ கல்வியை குழி தோண்டி புதைச்சிட்டு ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் உட்கார வச்சு ஒரு பண்ணைக்குள் கோழியையும் விலங்குகளை விடுற மாதிரி விட்டு திரும்ப திரும்ப அதுகளை ஒரே கேள்வியை படித்து மனப்பாடம் பண்ண வச்சு அதுக்கு நீ பதில் எழுதுனா உன்னை நான் மருத்துவக் கல்லூரிக்குள்ளே விடுவேன், இல்லையா நீ ஃபெயில். யார் சொல்கிறா? நம்ம பிள்ளைங்க மனப்பாடம் பண்ணுறப்ப சொன்னாங்க, மனப்பாடம் பண்ணுறதெல்லாம் தகுதி கிடையாது, மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறீங்க, நம்மளையே பேச வச்சாங்க, மக்கப் பண்ணி வாமிட் எடுக்கிறீங்க, இது தகுதி திறமை எப்படி நிர்ணயிக்கும்? ப்ளஸ் டூ மார்க்கும் டென்த்து மார்க்கும். இப்போ NEET இல் என்ன சார் பண்ணுறீங்க? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கோச்சிங் கிளாஸில் உட்கார வச்சு ஆய்வு பண்ணுறதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கா சொல்லி கொடுக்குறீங்க? திரும்ப திரும்ப ஒரு செட் ஆஃப் கொஷின் பேப்பர்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து அந்த நூற்றி எண்பது கேள்விக்கு கட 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 கடன்னு மனப்பாடம் பண்ணி இதுக்கு இதுதான் பதில் அப்படின்ற முறையில தானே சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ எங்களுடைய பத்தாவது பன்னெண்டாவது தேர்வுகள் தகுதியை நிர்ணயிக்காதுன்னு சொன்னால் பண்ணையிலே ஒரு சந்தைப்படுத்தி மாணவர்களை உட்கார வச்சு அவங்கள அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு மட்டும் ட்ரைன் பண்ணி ஒரு தேர்வு வைக்கிறீங்கன்னா அது தகுதி திறமையை முடிவு செஞ்சிருமா? இன்னும் யோசிச்சு பாருங்க. நம்ம பொண்ணு ஒன்று நந்தினின்னு சொல்லி, நம்ம பொண்ணுனா தமிழ்நாட்டு பிள்ளை, ப்ளஸ் டூ எக்ஸாமில் அறநூறுக்கு அறநூறு மதிப்பெண் எடுத்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கும் போன வருஷம். எப்படி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்க முடியும்? ஒரு வார்த்தை கூட தப்பு இல்லாமல் எழுதுச்சு, ஒரு பதில் கூட தப்பு இல்லை. இன்னைக்கு NEET இல் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒருத்தர் தான் வராங்க, அதுக்கடுத்த வருஷம் மூணு பேர் வராங்க. இப்போ அறுபத்தி ஏழு பேர், அதில் ஆறு பேர் ஒரே சென்டர்ல தேர்வு எழுதியவர்கள், பதினோரு பேர் ஒரே மாநிலம். அடுத்தடுத்த அவங்களுடைய ரோல் நம்பர் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆறு மாணவர்கள் எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. எப்படி வாங்க முடியும்? அப்ப திரும்ப திரும்ப நீங்க தகுதி என்ற பெயரால் ஒரு குளறுபடியை செய்து வாய்ப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு, பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு கதவை திறந்து விடுவதற்காக மற்ற மாணவர்களை பறிகொடுக்கக்கூடிய பலி கொடுக்கக்கூடிய தேர்வாக தான் இந்த NEET திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அதுல மிகப்பெரிய உச்சகட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயுஷின்னு சொல்லக்கூடிய லக்னோல இருக்கக்கூடிய ஒரு மாணவர், அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா ட்விட்டர்ல பேசி போடுறாங்க, சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு அது பரவுது. இந்த பொண்ணுக்கு ரிசல்ட் அன்னைக்கு ரிசல்ட்ஸ் are not ஜென்ரேட்டட்னு வருது, அவங்களுடைய முடிவுகள் வெளிவரலை, உங்களுக்கு முடிவு இன்னும் வரல அப்படின்னு வருது. எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துருச்சு, நமக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு யோசிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மெயில் பண்றாங்க, மெயில்லையும் வந்துட்டு உங்களுடைய வினாத்தாள் உங்களுடைய விடைத்தாள் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு வருது. இந்த பொண்ணு அவங்களுடைய மாமா உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞராக இருக்காரு, அவருடைய முயற்சியால் அவருடைய உதவியை நாடி இவங்க திரும்ப அவங்களுடைய விடைத்தாளை வாங்குறாங்க. விடைத்தாளை வாங்கி அந்த பொண்ணு ஃபோனில் காட்டுது, இந்த இடத்துல பாருங்க டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்றாங்களே, ஆனால் என்னுடைய விடை இருக்கக்கூடிய அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல நான் ப இது பண்ணியிருக்கக்கூடிய ஆன்சர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இடம் ஒன்றும் ஆகலையே, இது தெரியுதுல தெளிவா, இதை வச்சு நான் என் மார்க்கை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு மார்க்கை கண்டுபிடிச்சி எழுநூத்தி பதினஞ்சு மார்க் வருது. எழுநூத்தி பதினஞ்சு மதிப்பெண் எடுத்த என்னுடைய விடைத்தாள் கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்கன்னா எனக்கு நீதி வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. மூணு வருஷமா அந்த பொண்ணு முயற்சி பண்ணுது. மூணு வருஷமா முயற்சி பண்ணி ஒரு ஒரு வருஷமா டெவலப் ஆகி இப்போ எழுநூத்தி பதினஞ்சு எடுத்திருக்கேன், எனக்கு சீட் இல்லைன்னு சொன்னீங்கன்னா எனக்கு நீதி மறுக்கப்படலையான்னு கேட்குது. அப்ப நமக்கு இன்னொரு கேள்வி, இதுல மூணு கேள்விகள் வரணும். முதல் கேள்வி, அந்த பொண்ணுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு, அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை தரம் இருக்கிறது, ஒரு அவங்களுடைய லிவிங் ஸ்டைல் வேறையா இருக்கிறதுனால, பணம் இருக்கிறதுனால மூணு வருஷம் கோச்சிங் கிளாஸ் போக முடிஞ்சிச்சு. அதை தாண்டி அவங்க மாமா வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறதுனால இந்த கேள்வி எழுப்ப முடிஞ்சிச்சு. அதையெல்லாம் தாண்டி ஒரு கட்ஸ் இருக்கு, பொதுவெளியை சந்திக்கக்கூடிய தைரியம் இருக்கிறதுனால எனக்கு நீதி வேணும்னு அந்த பொண்ணுனால பேச முடிஞ்சிச்சு. இப்போ மூணு வருஷம் கோச்சிங் போக வாய்ப்பில்லாத பிள்ளைங்க எனக்கு பிரச்சனை, எனக்கு நீதி வேணும்னு கேட்பதற்கு எந்த விதமான வாய்ப்பற்ற பிள்ளைகள் இந்த மாதிரியா என்னுடைய மாமா வழக்கறிஞர், எங்கள் அப்பா வழக்கறிஞர், டாக்டர், இன்ஜினியர்னு சொல்ல முடியாத முதல் தலைமுறை பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? அப்ப இது நியாயமான தேர்வா? எல்லாருமே இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. பணம் இருக்கக்கூடியவர்கள், இல்லாதவர்கள் என்று எல்லா மாணவர்களும் பாதிக்கக்கூடிய ஒரு தேர்வு தேவையா? இன்னொரு குறிப்பிட்ட விஷயம், ஒரு என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மாதிரி தகுதியை வைத்து நிர்ணயிக்கக்கூடிய ஏஜென்சியே கிடையாது. நாங்க பாருங்க இனிமே நூல் பிடிச்ச மாதிரி தகுதியை தேர்ந்தெடுக்க போறோம், திறமையை தேர்ந்தெடுக்க போறோம்னு சொன்ன என்டிஏல இவ்வளவு குளறுபடி, ஒரு மாணவருடைய ஆன்சர் ஷீட் கிழிஞ்சிருக்கான். எப்படி அந்த பொண்ணு கொடுக்குறப்ப கிழிச்சு கொடுக்குமா? ஒரு மாணவருடைய விடைத்தாளை கூட பத்திரப்படுத்த முடியாமல் எழுநூத்தி பதினஞ்சு மதிப்பெண் எடுத்த பிள்ளைக்கு உன் ஆன்சர் ஷீட் கிழிஞ்சு போச்சு, ரிசல்ட்டை ஜென்ரேட் பண்ண முடியலன்னு சொன்னா, இப்படி தகுதியற்ற ஒரு ஏஜென்சி தகுதியான மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறோம்னு ஒரு ஊழலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னா மறுதேர்வு நடத்துறோம்னு சொல்றதே குளறுபடிதான். முதல்ல என்ன சொன்னீங்க? நீ வா பரீட்சை எழுது, நீ இதை மட்டும் எழுதுன்னீங்க, எழுதுச்சுங்க. எழுதுனப்ப இல்லைங்க எங்களுக்கு நேரம் பத்தலை, உங்களால தாங்க நேரம் பத்தலை, நேரம் பத்தலையா நான் கிரேஸ் மார்க் தரேன்னாங்க. இப்போ கிரேஸ் மார்க் இல்லைன்ட்டாங்க. கிரேஸ் மார்க் இல்லை நீ மறுதேர்வு எழுதுன்றாங்க. எல்லா வகையிலும் மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த தேர்வு tamilnadu மட்டும்தானே எதிர்க்குதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு மராட்டிய மாநிலம் எதிர்க்கிறது, bjp யோடு கூட்டணியில இருந்தே மராட்டியம் எதிர்க்கிறது. எங்களுக்கு NEET வேணான்னு சொல்லக்கூடிய உணர்வு இன்றைக்கு மராட்டியத்துக்கு வந்திருக்கு. குஜராத்தில் மாணவர்கள் எங்களுக்கு வேணான்றாங்க, ராஜஸ்தான் போராடுகிறார்கள் மாணவர்கள். கேரளாவில் NEET தேர்வு வந்த புதிதில் ஒரு மாணவர் குரல் எழுப்பினார். ஆந்திரா கர்நாடகா எங்களுக்கு வேணான்றாங்க. அப்ப திரும்ப நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இங்க மாணவர்கள் தானே சொல்றாங்க, மாநில அரசு சொல்லலைன்னு. இது அரசியல் சார்ந்த பிரச்சனை அல்ல, மாணவர்கள் சார்ந்த பிரச்சனை. மாணவர்களுக்கு வேண்டான்னா அது வேண்டாம் தான். இன்னும் ஒருபடி மேலே போய் நான் சொல்றேன், எந்தெந்த மாநிலங்களுக்கு தேவைன்னு சொல்லுதோ அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும், அதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, எங்ககிட்ட பொது சுகாதார கட்டமைப்பு இருக்கு.
tamilnadu தான் சிறந்த மருத்துவக் கல்லூரிகளை வைத்திருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவே சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அப்ப எல்லா கட்டமைப்பும் இருக்கக்கூடிய எங்களுக்கு எங்கள் மருத்துவர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள தெரியும். எங்களுக்கான மருத்துவர்கள் எப்படிப்பட்டவர்களாக வர வேணும்னு சொன்னா, கிராமத்துல இருந்து படிச்சு ஒரு பிள்ளை பிளஸ் டூல மார்க் எடுத்து வந்து அது எங்களுடைய அரசு மருத்துவக் கல்லூரியில படிச்சு திரும்ப எங்களுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்துல போய் ஏழை எளிய மக்களை பார்த்தால் ஒரு பரிதவிப்போடு, ஒரு பரிதாப உணர்ச்சியோடு நம்மவர்கள் அப்படின்னு மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களை tamilnadu உருவாக்கி கொள்ளும். ஒன்றிய bjp அரசு இனியும் பாராமுகம் காட்டாமல், மாணவர்களை வஞ்சிக்காமல், சர்வாதிகார போக்கோடு இல்லாமல் tamilnadu அரசு அனுப்பி இருக்கக்கூடிய அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்றுத்தர வேண்டிய தார்மீக கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கு. தொடர்ந்து குரல் எழுப்புவோம். இது அரசியலை கடந்து, கட்சிகளை கடந்து நம் பிள்ளைகளுடைய எதிர்கால போராட்டம். இந்த போராட்டத்தில் அனைவரும் ஒருங்கிணைவோம், அனைவரும் இதை சாதித்து காட்டுவோம். NEET தேர்வை ரத்து செய்யும் வரை நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.